வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பது ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். பகுஜன் சமாஜ் தமிழ் மாநில தலைவர் பிஎஸ்பி ஆம்ஸ்ட்ராங் அவர் கொலை செய்யப்பட்டு இன்னைக்கு 1.5 மாதத்துக்கு மேலே ஆச்சு. அப்புறம் இதை ஆற்காடு சுரேஷனுடைய தம்பி பழிக்கு பழி வாங்கியாவது பொன்னை பாலு மற்ற திருவேங்கடம் எல்லாம் கைது செய்யப்பட்டாங்க. அப்புறம் அடுத்து அடுத்து அடுத்துட்டு 2 பேர் 4 பேர் டெய்லியும் புற்றீசல் மாதிரி கைது செய்யப்பட்டு கொண்டே இருந்தாங்க. மொத்தம் இன்னைக்கு வந்து 22 23 பேரை கைது செஞ்சிருக்காங்க. அப்புறம் திடீர்னு மீண்டும் ஒரு இப்போதைக்கு பொறுப்பில் வந்த சுரேஷ், இப்போதைய புதிய தலைவர், பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தமிழ் மாநில தலைவர் சுரேஷ், ஆமாம், அவர் வந்து புதுசாக ஒரு குண்டாயம் போட்டிருக்கிறார். அதாவது வந்து ஆற்காடு சுரேஷ், ஆமாம், கொலை செய்ததற்கும் ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்ததற்கும் தொடர்பு இல்லை. அது ஒரு 10 நாளைக்கு முன்னால் ஒரு குண்டை போட்டார். ஆமாம், அது எதன் அடிப்படையில் அப்படிங்கிறது இன்னும் தெரிய வரல. அது சம்பந்தமாக நாங்கள் போலீஸு தகுந்த விளக்கம் கேட்போம், விசாரிப்போம் அப்படிங்கிற மாதிரி புதிதாக தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார். அதன் வெளிப்பாடாக சொன்னாரா இல்லை எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல. இதுக்கிடையில திடீர்னு ஒரு வெடிகுண்டு புரளியை வந்து கிளப்பி விட்டாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அதுவும் தெரியல, போலீஸார் கண்டுபிடிப்பாங்க. அதாவது ஒரு அப்பாவி பேர் படூர் சதீஷ் அப்படின்னு ஒரு அப்பாவி பேர் ஒரு லெட்டர் வருது பெரம்பூர் பிஎஸ்பி அலுவலகத்துக்கு. யார் பேருக்கு? ஆம்ஸ்ட்ராங்கனுடைய மனைவி பொற்கொடி பேருக்கு வருது. அந்த அம்மா வந்து தன்னுடைய உதவியாளரை வச்சு பிரித்து பார்க்குறாங்க. பார்க்குற சமயத்தை இந்த மாதிரி வந்து என்னுடைய நண்பனை வந்து நீங்கள் தேவையில்லாமல் கைது செய்து உள்ளே வைத்திருக்கிறீர்கள், அவரை வெளியில் விட வேண்டும், இல்லாவிட்டால் உங்கள் மகளை கொலை செய்வேன், மற்றபடி உங்கள் குடும்பத்தை ஒவ்வொன்றா வெடிகுண்டு வச்சு தகர்ப்பேன் அப்படின்னு ஒரு அந்த கடிதத்தில் குண்டு வைத்து தகர்ப்பேன். பார்த்தோம்னா பதட்டம் வரத்தானே செய்ய. குண்டு வைத்து தகர்ப்பேன்னா ஒரு கொலை, அதுவும் வந்து இன்னைக்கு அப்படியே கிணறு விட்ட பூதம் கிளம்பிய கதையா நிறைய போயிட்டே இருக்கு. டெய்லி 2 பேர் கைதாகிட்டே இருக்காங்க.
இதுக்கிடையில புதிய தலைவர் வந்து பிஎஸ்பி வந்து சொல்லிட்டாரு, ஆற்காடு சுரேஷ் கொலைக்கும் மற்றபடி வந்து ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கும் சம்பந்தமே கிடையாது, இது வேறுடைய வெளிப்பாடு அப்படிங்கிறாரு. இதுக்கிடையே திருவேங்கடம் அப்படிங்கிறபடிய போட்டு தள்ளிட்டாங்க என்கவுண்டர். இப்படிலாம் இருக்கக்கூடிய சமயத்துல இந்த வெடிகுண்டு புரளி வந்து இன்னைக்கு ரொம்ப மிரட்சியா இருந்துகிட்டு இருக்கு. அதன் அடிப்படையில வந்து உடனே கூட தமிழக அரசு உடனே பாதுகாப்பு போட்டாங்க, போலீஸ் பாதுகாப்பு. அயனாவரத்தில் இருக்கக்கூடிய வீட்டுக்கு பாதுகாப்பு போட்டாச்சு. இப்ப என்ன அப்படிங்கிற இன்வெஸ்டிகேஷன் விசாரணை பண்ணக்கூடிய சமயத்துல யாரப்பா அந்த படூர் சதீஷ் அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் ஒரு அப்பாவி, ஒரு தனியார் பள்ளியினுடைய வேன் டிரைவர். ஆமா, அப்படி ஒவ்வொன்றா தோண்ட தோண்ட என்ன ஆகுது அப்படின்னா, அது முதல்ல சொன்னா பாருங்க, கிணறு விட்டா பூதம் கிளம்பிய கிளையாக பார்த்தா அப்படின்னா அருண்ராஜ் அப்படிங்கிற ஒரு ஆட்டை போய் அது நிற்கிது. அதாவது ரோஸ்மேரி அப்படிங்கிறவங்க வந்து ஒரு செங்கல்பட்டை சேர்ந்தவங்க, கடலூர்ல வந்து ஒரு கல்வி ஆய்வாளராக இருக்கிறாங்க, அலுவலகத்துல ஆய்வாளராக இருக்கிறாங்க. அவங்க வகையில வந்து தனியார் பள்ளியை சேர்ந்த, கடலூர் தனியார் பள்ளியை சேர்ந்த அருண்ராஜுங்கிற வந்து ஒரு அப்ளிகேஷன் கொடுக்குறாரு. இந்த மாதிரி வந்து என் பள்ளிக்கு வந்து பள்ளிக்கூடத்து ஸ்கூலுக்கு அங்கீகாரம் கொடுங்க அப்படின்னு. ஒரு ஏதாவது மேட்டர் கொடுத்தாரா என்னன்னு தெரியல. அந்த அம்மா அதெல்லாம் முடியாதுங்க, அது கூட இல்லை, அதில் தவறு இருந்ததா, மற்றபடி வந்து அது ஏற்றுக்கொள்ள முடியாத விண்ணப்பமா அப்படிங்கிறது தெரியல. அந்த மாதிரி ரிஜெக்டேட் பண்ணிட்டாங்க. அதுக்கு வந்து பழி வாங்கணும் அப்படின்னு அருண்ராஜ் என்ன பண்றாரு, திட்டம் போடுறாரு. திட்டம் போட்டு படூர் சதீஷ் பேர்ல ஒரு லெட்டர் எழுதுறாரு. ஒட்டை கடிதாசியா இருந்தா கூட போலீசாரை வந்து எதுவும் திண்டாடுவாங்க. மற்றபடி வந்து இதெல்லாம் மொட்டை கிடையாது தூக்கி எறாடி போட்டு விட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. வீடு ஃபுல்லாக அம்மா போனாயை விட்டு அப்படியே ரவுண்ட் அடிச்சு, அம்மா ஒன்றும் இல்லைம்மா சும்மா பொய் சொல்லியிருப்பானுங்க போல இருக்குன்னு போயிடுவாங்க. ஆனால் படூர் சதீஷ் அப்படிங்கிற பேர்ல வந்து லெட்டர் எழுதின உடனே அவங்களுக்கு வந்து ரொம்ப அங்கே போய் விசாரிக்கக்கூடிய சமயத்தில் அப்புறம் அவர் ரெண்டு ஒரு தகவல் சொல்லுவார். அதன் அடிப்படையில் அருண்ராஜ் அப்படிங்கிறவர், அதாவது ரோஸ்மேரி, அந்த அம்மாவுடைய ஒரு பெயரை கெடுப்பதற்காக அந்த அருண்ராஜ் என்ன பண்ணியிருக்கிறாரு, இந்த அம்மா வந்து அங்கீகாரம் தான் தள்ளி சொல்லிச்சு இல்லையா, அதனால பேரை கெடுங்கன்னு சொல்லிவிட்டு செங்கல்பட்டு வீடு முன்னால, படூர் வீடு முன்னால, மற்றபடி அவங்க பசங்க இருக்கிற கடைகளுக்கு முன்னால் வந்து போஸ்டர் கலாச்சாரம் ஒட்டுறா, போஸ்டர் ஒட்டுறதான் ரோஸ்மேரி மற்ற இப்படி பண்ணாரு அப்படி பண்ணாரு இப்படி அவதூறு பரப்பியிருக்காங்க. இதை படிச்சு பார்த்தோன்னு ரோஸ்மேரி அப்புறம் அங்கே உள்ளவங்க சொல்லுவாங்களே, என்னம்மா உன் பேரை போட்டு இந்த மாதிரிலாம் போஸ்ட் போயிட்டு இருக்கு அப்படின்னு. அந்த அம்மா வந்து தாம்பரம் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கு. அப்புறம் போலீஸ் விசாரித்த வகையில் அப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி வந்து தண்டனை கொடுக்கப்பட்டு கைது செய்யப்பட்டு, அதே மாதிரி ஜாமீன் இருப்பார்னு நினைக்கிறேன். ஆமாம், கைது செய்யப்பட்டு ஜாமீன் இருக்கக்கூடிய அளவுக்கு. இவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, அந்த போஸ்டரை ஒட்டுனார் பார்த்தீங்கன்னா, அந்த போஸ்டரை ஒட்டுன வகையில் அந்த படூர் சதீஷ் அப்படிங்கிறவர் வந்து ஒரு சாட்சியா இருக்கிறார். சரி, சொல்லுவாங்களா இல்லையா, சண்டைக்காரன் காலில் விழு, சாட்சிக்காரன் காலில் விட்ட காலம் முடிஞ்சுது. அப்படியே கோர்ட்டுக்கு வந்து சாட்சி சொன்னாதானே. அதனால என்ன பண்றாரு, படூர் சதீஷ் காலில் விழுகாம அவரை வந்து வேறு விதமா வேட்டு வைக்கக்கூடிய சமயத்துக்கு இந்த மாதிரி கடிதம் போடுறாரு. அது என்ன ஆம்ஸ்ட்ராங்கை பத்தி தான் எழுதணுமா? அது ஒரு கேள்வி இருக்கு. மனுஷன் செத்து கூட விடமாட்டாங்க போல இருக்கு. இல்லை, இதெல்லாம் வந்து உண்மையிலேயே வந்து இறந்ததே மிகப்பெரிய வருத்தத்துக்குரிய விஷயம். வெட்டி படுகொலை செய்யப்பட்டது கண்டனத்துக்குரிய விஷயம். தாங்கிக் கொள்ள துயரம், தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு துயரம். அதை விட எரியிற தீர எண்ணெய் ஊத்துற மாதிரி திரும்பவும் விடமாட்டானுங்க போல இருக்கு. வெடி உண்டு புரளி கிளப்பி அப்புறம் பார்க்கின்ற சமயத்தை அந்த அந்த கையெழுத்துலாம் ஒத்து பார்த்துருப்பாங்க. பார்த்த சமயத்துல ரைட்டு, இது வந்து ரோஸ்மேரி பழி வாங்குவதற்காக அந்த சாட்சி படூர் சதீஷை கலைப்பதற்காக பயமுறுத்துவதற்காக அருண்ராஜ் அப்படிங்கிறவர் வந்து எழுதியிருக்கிறார். இந்த மாதிரி வந்து ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு என்னுடைய நண்பரை வந்து நீங்க அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறீங்க, அதனால வந்து அதை விடணும், விடுதலை செஞ்சீங்கன்னா ஆம்ஸ்ட்ராங் பொண்ணை நாங்கள் வந்து கடத்தி கொலை செய்வோம், குடும்பத்தையே குண்டு வச்சு தகர்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு லெட்டர் எழுதுற வகையில் இன்னைக்கு வந்து அருண்ராஜை நோக்கி, கடலூரை நோக்கி போலீஸ் விரைஞ்சிருக்கு. நம்ம கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, அருண்ராஜ் லெட்டர் எழுதுறாரு, ரைட்டு, ஓகே, அதே ஆம்ஸ்ட்ராங்கை வம்புக்கு இழுக்கணும், அதான் புரியல. ஆம்ஸ்ட்ராங்கை வம்புக்கு இழுத்ததற்கு காரணம் என்ன? இதுவரைக்கும் 21 பேரை 22 பேரை கைது. இந்த வகையில் அருண்ராஜ் சேர போறாரு. 23 கொலை மிரட்டல், இப்படி வரிசையா போயிட்டே இருக்கு. இருந்தாலுமே கூட இந்த கொலையில வந்து மீண்டும் திருப்பமான ஒரு விஷயத்தை இன்றைய புதிய தலைவர் சொல்லியிருக்காரு. ஆற்காடு சுரேஷ் கொலைக்கும் ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கும் சம்பந்தம் கிடையாது. அப்ப யார் தான் கொலை செஞ்சது? மிகப்பெரிய ஒரு கேள்வி. நான் கூட நினைச்சேன், என்னை மாட்டிக்கிட்டான் போல இருக்கு படூர் சதீஷ் அப்படின்னு நாங்களும் நினைச்சோம். நினைச்சோம்னா அது அருண்ராஜா கொண்டு போய் விடுது. இப்ப அருண்ராஜாவை பார்த்தோம்னா கூட அதுவும் ஜுஜிபியா போகுது. அப்ப கொலை செய்தது, கத்தி அடித்து கொலை செய்தது பொன்னை பாலு, மற்றபடி வந்து பிளான் பண்ணி கொடுத்தது திருவேங்கடம் சோன்சோ மற்ற அந்த சகாக்கள். ரைட், இருக்கட்டும். இப்படி விட்டுட்டு போயிட்டோம்னா உள்ள போட்டு மற்றபடி அதுக்கு உண்டான ஏற்பாடை பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனா மீண்டும் இழுக்கும் போல இருக்க, இழுத்துக்கிட்டே இருக்க அப்படிங்கிறப்ப யார் அது பின்னணி? பாஜக அஞ்சலை கைது, அதிமுக ஒரு வக்கீல் கைது, பாஜக மீண்டும் ஒரு ஆள் கைது, இப்படியே கைது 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 21 பேர் போய் இன்னைக்கு 22, 23, 24 சேரப்போகுது. சேர்றதை பத்தி ஒண்ணும் இல்லை, இங்கே வேட்டு வெடிக்கும் போல இருக்கேன், யாருக்குமே சம்பந்தம் இல்லை, இவர்தான் தூண்டி விட்டார் அப்படின்னு ஆரம்ப புள்ளின்னு ஒண்ணு இருக்கும் போல இருக்கு. அந்த புள்ளியை வந்து கட்டாயமாக போலீசார் கண்டுபிடித்து விரைவில் மக்களுக்கு கொடுக்க வேண்டும். மற்றபடி அருண்ராஜ் போன்றவர்களை கடுமையாக தண்டிக்கணும். இதெல்லாம் வந்து கேஸை திசை திருப்பக்கூடிய விஷயம். அருண்ராஜ் தன்னுடைய கேஸை திசை திருப்புறதுக்காகவும் ஆம்ஸ்ட்ராங் கேஸை திசை திருப்புறதுக்காகவும் தேவையெல்லாம் பாருங்க, அத்தனை போலீஸ் நிற்கிறாங்க. ஒரு நாளைக்கு அவங்களுக்கு சம்பளம் என்ன ஆச்சு? அப்புறம் டீ காபி பால் வாட்டர் பாட்டில் அதெல்லாம் இருக்கு இல்லையா? இல்லை கவர்மெண்ட் காசு எங்கிருந்து வருது? இதெல்லாம் வந்து அருண்ராஜ் போன்றவர்களுக்கு தெரியவில்லை. உண்மையிலே இந்த மாதிரி ஆட்களை வந்து குண்டாசுல போடணும், விடாதீங்க, குண்டாசுல போடுங்க, மிக கடுமையான தண்டனை கொடுக்கணும். தேவையில்லாம அது பாட்டுக்கு போயிட்டு இருந்தது, டக்குன்னு திசை திருப்பணம் வேணுமா? நான் நினைச்சோம் ரைட்டு ஓகே மாட்டினாடா இவன் தான் வச்சிருப்பாமோ, ஆம்ஸ்ட்ராங் மெயின் புள்ளி போல இருக்கு கொலை வழக்குல அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைச்சோம். இழுத்துக்கிட்டே போடும். இது இல்லாம வந்து சம்பவ செந்தில், அப்புறம் சேஸ் ராஜா என்னமோ ஒரு அது ஒண்ணு கைது செய்யப்படவில்லை. இது மாதிரி ஏக பேசும் அநேகமா ஒரு 30 பேருக்கு வருவாங்களா அப்படிங்கிறது தெரியல. பார்ப்போம். போலீஸார் வந்து இப்படிப்பட்ட நாட்கள் கிடைச்சாங்கன்னா விடாதீங்க, குண்டாசுல போட்டு உள்ள தள்ளுங்க. அடுத்து அவன் வந்து அந்த பள்ளி தாளாளர் வந்து அந்த பள்ளியும் நடத்தக்கூடாது, ஒரு லெட்டர் கூட எழுதக்கூடாது. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ.